வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் முக்கடல் நீரோட்டம் பற்றிய அறிவிப்பும். 2025 பிப்ரவரி 17 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ காற்று மற்றும் நீரோட்டம் பற்றிய அறிவிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே காற்று பற்றிய அறிவிப்பு. இன்றைக்கு பிப்ரவரி 17 திங்கட்கிழமை மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி குமரிக்கடலில் மட்டும் லேசான ஒரு காற்று இருக்கும். அது அச்சுறுத்தும் காற்று மட்டுமே. சாதாரண ஒரு 35 கிலோமீட்டர் வேகத்தில் விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசும் காற்று. இது எடை குறைந்த பிளாஸ்டிக் துடுப்பு படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில் இருக்கும் 17ஆம் தேதி இன்றைக்கு. இப்படி நாளைக்கும் இருக்கும் இந்த காற்று. மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அது சரக்கு போக்குவரத்து நடத்துக்கும் தோணிக்கோ அல்லது பெரிய விசைப்படகுக்கோ அச்சுறுத்தல் இல்லை. எடை குறைந்த படகு மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் பயணிப்பது சற்று சவால். தொடர்ச்சியாக வீசாது, அவ்வப்பொழுது வீசும், அவ்வப்பொழுது வீசும். மன்னார் வளைகுடா குமரிக்கடல் மட்டும்தான், முக்கடலை வேற எங்கே இந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தபடியாக இப்படியே 2 நாள் மட்டும்தான் இந்த 17, 18 இலங்கைக்கு மழை பொழிப்பை கொடுக்க வந்த காற்று சுழற்சி காற்று குவிதல் காரணமாக இந்த 2 நாள் மட்டும்தான். ஆனால் அது பெரிய அச்சுறுத்தல் இல்லை என்று நினைவு கொள்ளுங்கள். அடுத்தபடியாக 24ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி லேசான காற்று குமரி முனையில் இருக்கும். அது 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கும் 23ஆம் தேதி. 24ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியில் காற்றோட வேகம் சற்று அதிகரிக்கும். 24ஆம் தேதியிலிருந்து 25 கண்டிப்பாக கூடியே இருக்கும். காரணம், தமிழ்நாடு கரை நெருங்கக்கூடிய இலங்கை கடந்து தமிழ்நாடு ஊடாக மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி 25ஆம் தேதி வாக்கில் இலங்கைக்கு கிடைக்க வந்தடைந்துவிடும். அதனால 25ஆம் தேதி மன்னார் வளைகுடா குமரி கடலில் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். 25ஆம் தேதி, 26ஆம் தேதி, 27ஆம் தேதி. 26ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் காற்று வந்து மன்னார் வளைகுடா மட்டுமல்ல, பாக்ஜல சந்திக்க அச்சுறுத்தல் காற்று இருக்கும் 25ஆம் தேதியிலிருந்தே. 26ஆம் தேதி உறுதியாக 26ஆம் தேதி பாக்ஜல சந்தி, அதாவது 26ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கே கொஞ்சம் தரைக்காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். காரணம், காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு கிழக்கு காற்றை ஏற்றும் என்பதனால, தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் கிழக்கு காற்றை ஏற்றும் என்பதனால தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கணவாய் பகுதிகளில் கிழக்கிலிருந்து காற்று மேற்கு நோக்கியும், தரைப்பகுதிகளில் உள் மாவட்டங்களில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் மதிய நேரத்தில் வீசக்கூடிய காற்று எந்த நேரமும் 24 மணி நேரமும் தமிழ்நாட்டின் டெல்டா கரையோரம் மற்றும் தென்கடலோரத்தில் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் கொஞ்சம் வலுவான காற்று 45 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். 50 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு சில இடங்களில் இருக்கலாம். 45-50 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று டெல்டா கரையோரம் மற்றும் மன்னார் வளைகுடா பாக்ஜல சந்தி பகுதி மற்றும் குமரி கடற்பகுதிகளில் இருக்கும். அச்சுறுத்தல் புயல் ஏதுமில்லை. காற்று சுழற்சி இலங்கை கடந்து கீழடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் வழியாக மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தரையேறி அரபிக்கடலுக்கு போகும். அதே நேரத்தில் மன்னார் வளைகுடா பாக்ஜல சந்திக்கும் காற்று அச்சுறுத்தலை மீனவர்களுக்கு மீன்பிடித்தலுக்கு எடை மிகுந்த படகு, அதாவது எடை குறைந்த படகுக்கு ஏற்கனவே 17, 18 அச்சுறுத்தல் இருக்கும். மீண்டும் 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தல் இருக்கும். 23ஆம் தேதியிலிருந்து 27 அனைத்திற்குமே தடை விதிக்கும் அளவிலே காற்று இருக்கும். எடை மிகுந்த படகு மற்றும் மீன்பிடித்தலுக்கே 28, 27, 28, 26, 27, 28 கண்டிப்பாக தடை விதிக்கும் அளவிற்கு காற்று, கிழக்கு காற்று, வடகிழக்கு காற்று இருக்கும். வடகிழக்கு திசையிலிருந்து குமரி கடல் நோக்கி மன்னார் வளைகுடா நோக்கி இலங்கையின் சுற்றுவட்டார கடற்பகுதி வழியாக வீசும். இது தரைப்பகுதிகளில் மதிய நேரத்தில் இருக்கும் என்பதனால கடலில் சற்று கூடுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். 26, 27, 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில், மார்ச் 1, 2 தேதிகளுக்கு பிறகு அந்த காற்று சுழற்சியானது அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும் என்பதனால அத்தோட காற்று அச்சுறுத்தல் விலகிடும். பிறகு அடுத்த நிகழ்வு வரும் வரை காற்று அச்சுறுத்தல் இருக்காது. மீண்டும் ஒரு முறை 17, 18 எடை குறைந்த படகுக்கு குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும் அச்சுறுத்தும் காற்று. 23இலிருந்து 25ஆம் தேதி வரை எடை குறைந்த படகுக்கு, பிளாஸ்டிக் படகுக்கு 25, 23, 24, 25, 26 தேதிகளில், 23, 24, 25 தேதிகளில் எடை குறைந்த படகு பாக்ஜல சந்திக்கும் மன்னார் வளைகுடாவிற்கும் மற்றும் அதாவது கோடியக்கரை முனை முதல் கன்னியாகுமரி முனை வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கு அச்சுறுத்தும் காற்று 23இலிருந்து 25 வரை. 26, 27, 28ஆம் தேதி ஒட்டுமொத்த டெல்டா கரையோரம் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் அப்படியே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கரையோர பகுதிகளில், கடல் பகுதிகளில் வலுவான காற்று அவ்வப்பொழுது விட்டு விட்டு 45லேருந்து 55 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். எப்போ? மாத இறுதி நாள்களில். மாத இறுதி நாட்களில் தான் கொஞ்சம் கூடுதல் காற்று. 26, 27, 28, மார்ச் 1, 2, மார்ச் 2ஆம் தேதி கூட பெருசாக இருக்காது. அப்போ கூட அது விலகி போயிடும், காற்று அச்சுறுத்தல் இருக்காது. மார்ச் 1 வரைக்கும் அந்த காற்று அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கும். ஆக அடுத்தபடியாக நீரோட்ட அறிக்கை. முக்கடலிலுமே வலுவான நீரோட்டம் பயணிக்கிறது. முதல்ல அரபிக்கடலை பார்ப்போம். ஏன்னா அரபிக்கடலில் காற்று அச்சுறுத்தல் இல்லை, நீரோட்ட அச்சுறுத்தல் மட்டும் இருக்குன்னா அதை முதல்ல பார்ப்போம். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் அதாவது கரையிலிருந்து கடற்பகுதிகளில், அதாவது சுமார் ஒரு 105 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் வலுவான நீரோட்டம் கிழக்கிலிருந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி பயணிக்கிறது. இந்த நீரோட்டம் அதாவது ஆலப்புழாவை ஒட்டி சற்று நெருக்கமாக பயணிக்கிறது. ஆலப்புழாவை ஒட்டி எவ்வளோ பயணிக்குதுன்னா அதாவது சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் பயணிக்குது. ஆனால் அது சாதாரண வேகம் கொண்ட கடல் நீரோட்டம் தான். வலுவான கடல் நீரோட்டம் என்பது எங்கே இருக்குன்னா அதாவது திருவனந்தபுரம் கொல்லத்திற்கு தென்கிழக்கே, திருவனந்தபுரம் கொல்லத்திலிருந்து தென்கிழக்கே 100வது கிலோமீட்டரிலிருந்து 100வது கிலோமீட்டரிலிருந்து 200வது கிலோமீட்டர் வரைக்கும் 100 கிலோமீட்டர் அகலம் கொண்ட நீரோட்டம் திருவனந்தபுரத்திற்கும் கொல்லத்திற்கும் தென்மேற்கே திருவனந்தபுரம் கொல்லத்திற்கு தென்மேற்கே 100வது கிலோமீட்டர்ல இருந்து 200வது கிலோமீட்டர் வரைக்கும் 100 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு வலுவான நீரோட்டம் பயணிக்கிறது. இது தவிர வலுவான நீரோட்டம் இல்லை. அடுத்த வலுவான நீரோட்டம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்களூரு மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் இருக்கு. ஆனால் அந்த நீரோட்டம் வந்து கடற்கரையை ஒட்டி பயணித்தாலும் இந்த அளவிற்கு தீவிரம் இல்லை. ஆகவே ஒரு 100வது கிலோமீட்டரில் திருவனந்தபுரத்திற்கு தென்மேற்கே இருப்பது மட்டும்தான் வலு. அதே நேரத்தில் மங்களூருக்கு மேற்கே 75வது கிலோமீட்டரில் 50 கிலோமீட்டர் மேலே 75வது கிலோமீட்டரில் ஒரு நீரோட்டம் இருக்குது. அதுவும் கொஞ்சம் வலுவானது தான். மங்களூருக்கு மேற்கே 75வது கிலோமீட்டர் தொலைவில், அதுலேருந்து அது 25-30 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு நீரோட்டம் வடக்கு நோக்கி பயணிக்கிறது. எல்லாமே வடக்கு நோக்கி தான், வடக்கு வட மேற்கு திசை நோக்கி பயணிக்கிறது. இந்த ரெண்டு நீரோட்டம் தான் அரபிக்கடலில் பாக்கியில் தொலைவில் இருக்குது, லட்சத்தீவை ஒட்டி இருக்குது. அதாவது மீன்பிடிக்கக்கூடிய இடத்துல இல்லை, பாக்கி எல்லாமே தொலைவில் இருக்குது. தமிழ்நாட்டு கரையை பொறுத்த வரைக்கும் இலங்கை சுற்றுவட்டாரம் இலங்கை தரையை தொட்டுக்கொண்டே, ஹம்மந்தோட்ட கரையை துறைமுகத்தை தொட்டுக்கொண்டே, காலியை தொட்டுக்கொண்டே வலுவாக நீரோட்டம் பயணிக்கிறது. வலுவான நீரோட்டம் பயணிக்கிறது. சும்மா 10 நாட்டு 15 நாட்டிகள் அதாவது 1 நாட்டுகள்லேருந்து 10 நாட்டுகள் வரைக்கும் கூட அந்த நீரோட்டம் இருக்குது. தெற்கு பகுதியில் இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த நீரோட்டம். அதனால் கொஞ்சம் வலுவான காற்றாகத்தான் இருக்குது. நீரோட ஓட்டம் வந்து கொஞ்சம் வலுவாகத்தான் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நீரோட்டம் அம்பாறையிலிருந்து கோட்டை வரைக்கும், காலி வரைக்கும் இலங்கையோட தெற்கு பகுதியை தொட்டு கொண்டே செல்கிறது. அதே போல் திரிகோணமலைக்கு கிழக்கே நல்ல ஒரு வலுவான நீரோட்டம் பயணித்துட்டு இருக்கு. அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது திரிகோணமலைக்கு கிழக்கே. அதே போல் தமிழ்நாட்டின் கரைக்கு கிழக்கேயும் அந்த நீரோட்டம் வலுவாக பயணிக்கிறது. அது ரொம்ப தூரத்தில் இருக்காது, இங்கெல்லாம் நீங்கள்லாம் போக மாட்டீங்க. இருந்தாலும் அது வலுவான நீரோட்டமாக தான் இருக்குது. அதாவது எங்கன்னா கோடியக்கரை முனையிலிருந்து 250வது கிலோமீட்டர் தொலைவில். அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கிழக்கே 150வது கிலோமீட்டர் தொலைவிலையும் ஒரு நீரோட்டம் பயணிக்குது. அப்போது தமிழ்நாட்டு கரைக்கு 100 கிலோமீட்டருக்கு அப்பால் தான் அந்த நீரோட்டம் இருக்குது. அதனால் அங்கெல்லாம் நீங்கள் போக மாட்டீங்க. இருந்தாலும் சென்னைக்கு கிழக்கே ஒரு வலுவான நீரோட்டம் 100வது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. நாகப்பட்டினத்திலிருந்தெல்லாம் 250வது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. காங்கேசன் துறைக்கெல்லாம் 100வது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. ஆக காங்கேசன்துறை மற்றும் திரிகோணமலைக்கு நெருக்கமாகவும் 100 கிலோமீட்டர் நெருக்கமாகவும் மற்றும் அதாவது ஹம்மந்தோட்டா மற்றும் காலிக்கு, அதாவது இலங்கையோட தெற்கு பகுதியை தொட்டு கொண்டே இந்த நீரோட்டம் பயணிக்கிறது. நீரோட்டத்தோட திசை பார்த்தீங்கன்னா அரபிக்கடலோட நீரோட்டம் வடக்கு வடமேற்கு திசை. ஆனால் வங்கக்கடல் இலங்கையோட தெற்கு பகுதியில் இருப்பது மேற்கு தென்மேற்கு திசையிலையும் மன்னார் வளைகுடா நோக்கியும் பயணிக்கிறது இந்த நீரோட்டம். ஆனால் இலங்கைக்கு கிழக்கே இருப்பது வடக்கு திசை நோக்கி பயணிக்கிறது. வடக்கு திசை நோக்கி பயணிக்கிறது. வடக்கு, வடகிழக்கு, வடக்கு என்று மாறி மாறி பயணித்து கொண்டிருக்கிறது அந்த நீரோட்டத்தோட திசை. இதுதான் நீரோட்டம் என்பது. ஆழ்கடலில் இருக்குது, அச்சப்பட வேண்டாம். 100 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அருகு 100 கிலோமீட்டர் தொலைவுக்கு போகும்போது தான் நீரோட்டத்தை பற்றி நாம் பார்க்கணும். இலங்கை சுற்று வட்டாரம் கண்டிப்பாக நீரோட்டம் வலுவாக இருக்குது. இலங்கைக்கு ஒட்டியே பயணிக்கிறது ஹம்மந்தோட்டா கடற்கரை ஒட்டி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.